ஈஸியான முறையில் காலருக்கு எப்படி கட் பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதெல்லாம் நம்ம தைச்சாச்சு. இதில் வந்து நீங்கள் டேப்பை வச்சு அளவு எடுத்துக்கோங்க. நம்ம காலருக்கு வந்து கரெக்டாக அளவு எடுக்கணும். எக்ஸ்ட்ராவே எதுவுமே வைக்கக்கூடாது. அப்படியே ஒன்று போல் பிடிச்சிட்டு
எப்படி? ஒரு மணி நேரம்
இப்போ கரெக்டாக ஏழே முக்கால் இருக்குது. அதையே நம்ம பேப்பர் கேன்வாஸில் அளவு எடுத்துக்கிடுவோம். இப்போ ஏழே முக்கால் கரெக்டாக அளவு எடுத்துக்கோங்க. ஒரு இன்ச்சு கூடவும் வேண்டாம், ஒரு பாயிண்ட் குறையவும் வேண்டாம். அப்புறம் மூன்றரை இன்ச் உயரம். இப்போ இங்கேருந்து ஒரு மூணு இன்ச்சும் கீழே வந்து ஒரு ஒரு இன்ச்சும் அதுக்கப்புறம் இங்கேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சும் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஹாஃப் இன்ச்சுக்கும் இந்த ஒரு இன்ச்சுக்கும் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோட் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து வளைவாக போட்டுக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணிவிட்டு இப்போ இதை துணியில் போட்டு அயன் பண்ணிட்டு வந்துடுவோம். இப்போ கேன்வாஸில் அயன் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு கால் இன்ச்சு அளவு விட்டு மட்டும் மிச்ச கிளாத்தெல்லாம் வெட்டி விட்டுருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு இப்போ இது மேலேயும் ஒரு தையல் போட்டு எடுத்துருவோம்.
இப்போ தையல் போட்டாச்சு. கேன்வாஸ் ஒட்டி ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிடுங்க இந்த கிளாத். ஓகே, ஓரமாகவே தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு துணி ஊற்றிட்டு மிச்ச கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுக்கிறோம். ம் இப்போ கார்னர் பகுதியெல்லாம் வெட்டி விட்டு அப்படியே திருப்பிக்கோங்க. திருப்பி ஒரு ஊசி ஏதாவது நம்ம மிஷின் ஊசியோ இல்லைன்னா பெரிய ஊசியோ எடுத்துட்டு அப்படியே ஒரு அமுக்கு தையல் போட்டுருங்க.
இப்போ கோட்டை மேலே அப்படியே இந்த காலரை இங்கே வச்சு அப்படியே தையல் போட்டுக்கிட்டே வந்துடணும். இதில் அப்படியே தையலை போட்டுக்கிட்டு நட்டுக்கு அடிச்சுட்டு வாங்க. இப்போ இந்த இதில் இந்த பிசுரை அப்படியே உள்ளே தள்ளி விட்டு நீங்கள் இந்த தையலை மறைச்சி அப்படியே தையல் போட்டுருங்க. காலர் மாடல் ஸ்டிச்சிங் நம்மளே தைச்சாச்சு. பாருங்கள், பின்னாடிலாம் ஒன்று போல் அழகாக எவ்வளோ சூப்பராக தைச்சிருந்தாங்க. நீங்கள் டபுள் தையல் மட்டும் போடணும். போட்டோம்னா ஃபினிஷிங் நமக்குள்ளே பேட்ச் வைக்கணும். ஸ்கூல் யூனிஃபார்முக்கு காலர் மாடல் வச்சு கோட் தைச்சாச்சு. பிடிச்சிருக்கு. வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட்டு சாப்பாடு வந்து தோசை, காலையில் வச்ச சாம்பாருங்க, முட்டை தோசை, அதுக்கு ஒரு முட்டை தோசையும் அப்புறம் தோசை, அப்புறம் தேங்காய் சட்னி. இதுதான் எங்களுக்கு நைட்டு சாப்பாடு. நீங்கள் என்ன சாப்பிட்டேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சாம்பார் கொதிச்சிக்கிட்டு இருக்கு, தோசையும் சுட்டு வ சுட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஸ்கூல் யூனிஃபார்ம் வந்து ஈஸியான முறையில் நான் கோடு தைக்க சொல்லி கொடுத்துருக்கேன். காலர் கோட்டு, காலர் மட்டும். அதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. பாருங்கள், முட்டை தோசையை முட்டையை நல்லா உடச்சி ஊற்றி முட்டை தோசை சுட்டு எடுத்தாச்சு. நான் தேங்காய் சட்னி மட்டும் அரைக்கணும். அரைச்சிட்டு சாப்பிட்ற வேலை தான். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன நைட்டு சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிளான சாப்பாடு நைட்டுக்கு. பாருங்கள், நல்லா சுட வச்சு கெட்டியாகிடுச்சு சாம்பார். பாருங்கள், தேங்காய் சட்னியும் சாம்பாரும் ஊற்றி நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் சாப்.